அது மட்டும் கிடைச்சிட்டா உலகின் பல வரலாற்று நூல்களை மாத்தி எழுத வேண்டியிருக்கும். ஏராளமான பேர் 8 நூற்றாண்டுகளா அதை தேடுகிறார்கள். ஆனா கிடைக்கவில்லை. வரலாற்றில் சாகாவ வரம் பெற்ற மர்மங்களில் ஒன்னா அதை சொல்றாங்க. செங்கிஸ்கானின் கல்லறை எங்கே இருக்குது? என்ன தேடதான் அது? வெறுமனே வரலாற்றை மாற்றுவதற்கு மட்டும்தான் இந்த தேடலா? இல்லை. செங்கிஸ்கான் தன் வாழ்நாள் முழுக்க நடத்திய போர்களில் கைப்பற்றிய அத்தனை பொக்கிஷங்களும் இந்த கல்லறையில் தான் பாதுகாப்பா இருப்பதாக சொல்றார்கள். அதன் இன்றைய மதிப்பை வைச்சு பல தேசங்களையே விலைக்கு வாங்கலாம். அதை அடையவே இந்த வேட்டை. செங்கிஸ்கான் 8 நூற்றாண்டுகளுக்கு முன்பு உலகம் முழுக்க அச்சத்தை வைத்த பெயர். ஆசியாவில் தொடங்கி சரோப்பா கண்டம் வரை படை எடுத்து சென்று பல தேசங்களை சூறையாடிவர். ஆசியாவின் மையத்தில் இருக்கும் மங்கோலியாவில் ஒரு நாடோடி இனக்குழு தலைவனின் மகனாக பிறந்து மற்ற இனங்களையும் இணைச்சு ஒரு வலிமையான படையை உருவாக்கி வெற்றிகளையும் தோல்விகளையும் சமாக சந்திச்சு வளர்ந்தவர். ஒரு கட்டத்தில நிகரற்ற பேரரசனா உருவெடுத்தார். பிரமாண்ட மாட்டு வண்டியில் நகரும் சூடாரத்தில் அமர்ந்து செங்கிஸ்கான் நடுநாயகமாக வர வெடிமருந்துகளை வீசி எதிரி கோட்டைகளை நிலைகுலைய செய்து வீழ்த்தும் குதிரைப்படையினர் அவரை சூழஞ்சிருப்பார்கள். செங்கிஸ்கான் படையெடுத்து வருகிறார். என்ன ஒற்றை வரி தகவலே பல நாடுகளை வீழ்ச்சியது, பல மன்னர்களை மணிமுடி துறக்க செய்தது, பல படைகளை ஓடச் செய்தது. அவர் உருவாக்கிய மங்கோலிய பேரரசு அளவுக்கு இந்த பூமியின் பெருநில பரப்பை வேறு எந்த இனமும் ஆண்டது இல்லை. அவரது போர் முறைகள் போலவே மரணமும் மர்மங்களின் கலவை. அவர் எப்படி இறந்தார் என்பதிலிருந்தே மர்மம் தொடங்குது. 1227ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி செங்கிஸ்கான் இறந்தார். அப்போது அவருக்கு வயது 60 சாந்தி என்று சிலர் சொல்கிறார்கள். முதுமையின் தள்ளாட்டத்தில 72 வயதில இறந்தார் என்று சொல்கிறார்கள். எந்த வயதில இறந்தார் என்பது போலவே அவர் எப்படி இறந்தார் என்பதும் மர்மம். சீனாவின் மேற்கு ஜியா பேரரசோடு போர் புரிந்து வெற்றி பெற்ற போது போரில் ஏற்பட்ட காயத்தா இன்சுவான் என்ன இடத்தில் தன் குதிரையிலிருந்து விழுந்து இறந்தார் என்கிறார்கள். மங்கோலியர்களின் ரகசிய வரலாறு எனும் பழைமையான நூல் வேட்டைக்கு சென்றபோது ஏற்பட்ட காயத்தா செங்கிஸ்கான் இறந்தார் என்கிறது. வரலாற்று புகழ்பெற்ற வெனிஸ் யாத்ரீகரான மார்க்கோ போலோ கடைசி போரின் போது செங்கிஸ்கான் உடலில் துளைத்த அம்பு ஒன்றினா ஏற்பட்ட காயம் ஆறவே இல்லை, அதில் நோய் தொற்று ஏற்பட்டு அவர் இறந்தார் என எழுதியிருக்கிறார். கடைசி போரில மேற்கு ஜியா நாட்டின் இளவரசியை செங்கிஸ்கான் அபகரிச்சு வந்தார். ஓர் அந்தரங்கமான தருணத்தில் அவள் குருவாலா செங்கிஸ்கானை குத்திக் கொன்றார் என 17ஆம் நூற்றாண்டு வரலாற்று குறிப்பு ஒன்று சொல்கிறது. மின்னலால் தாக்கி இறந்ததாம் சொல்கிறார்கள்.
உயிரோடு இருந்தபோது பல அரசர்களின் சிம் சொப்பனமா இருந்த செங்கிஸ்கான் இறந்த பிறகு தன் கல்லறை யார் கண்ணிலும் படக் கூடாது என்று தெளிவாக இருந்தார். இதுக்கா தன் மகன்களிடமும் நெருக்கமான தளபதிகளிடமும் சத்தியம் வாங்கியிருந்தார். என் கல்லறையில் 6 பூனைகளை உயிரோடு புதையுங்கள். அவற்றின் குரல்கள் மரணத்துக்கு பிறகான பயணத்தில என்ன வழி நடத்தட்டும் என்று கேட்டிருந்தார். பூனைகளை மட்டுமல்ல, செங்கிஸ்கான் வென்ற பொக்கிஷங்கள் பலவற்றையும் கல்லறையில் புதைக்க முடிவெடுத்தார்கள். அதோடு அந்த கல்லறை படு ரகசியமாக வைச்சிருக்கவும் முடிவெடுத்தார்கள். ஒரு படுபயங்கர பயணம் தொடங்கியது. செங்கிஸ் கானின் சடலத்தை ஒரு வண்டியில ஏற்றிக்கிட்டு 1000 வீரர்களும் ஏராளமான அடிமைகளும் கிளம்பினார்கள். பேரரசரின் சடலத்தை புதைப்பதற்கா எடுத்து செல்கிறார்கள் என்று ஆர்வத்துடன் வேடிக்கை பார்க்க வந்தவர்களுக்கு தங்கள் விதி என்ன ஆகும் என்பது தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இந்த வழியாகத்தான் செங்கிஸ் கானின் சடலத்தை எடுத்து போனார்கள். ஜே என்று சொல்வதற்கு கூட ஆள் இருக்கக்கூடாது என முடிவெடுச்சு இருந்ததா அவர்கள் அத்தனை பேரும் கொல்லப்பட்டனர். தற்செயலாக அந்த பாதையில எதிர்பட்டவர்களின் கதையும் இதுதான். மங்கோலியாவில் மக்கள் நெருக்கம் மிக குறைவு. ஓர் ஊரை தாண்டினால் அடுத்த கிராமம் மிக நீண்ட பயணத்துக்கு பிறகே வரும். அதனா சில நூறு பேரை மட்டுமே கொன்னுவிட்டு செங்கிஸ் கானின் சடல பயணம் தனது இலக்கை அடைந்தது. கல்லறைக்கான பள்ளத்தை அடிமைகள் தோண்டி முடித்தனர். பேரரசரின் அடக்கம் முடிந்ததும் அத்தனை அடிமைகளும் கொல்லப்பட்டார்கள். பூமிக்கு அடியில் அமைக்கப்பட்ட அந்த கல்லறையை ரகசியமாக்கிவிட்டு அதன் பின்னர் 1000 வீரர்களும் தற்கொலை செய்து கொண்டு இறந்தனர் என மங்கோலிய வரலாறு கூறுது. புதிதாக மண்ணை தோண்டிய தடயம் தெரியக்கூடாது என்பதற்காக அந்த இடத்தில் 1000 குதிரைகளை ஓடவிட்டு எல்லா இடங்களையும் ஒரே மாதிரி சம்படுத்தி குழப்பியதா ஒரு தகவல். இன்னொரு தகவல் இன்னும் பயங்கரமானது. ஓடிக்கிட்டிருந்த ஒரு நதியை சில மணி நேரங்கள் வேறு திசையில் திருப்பிவிட்டு அந்த நதியின் பழைய பாதையில் கல்லறையே அமைச்சு முடிச்சு நதியை பழையபடி தன் பாதையில் ஓடவிட்டார்கள் என்பதே அந்த தகவல். 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் மங்கோலியாவின் ஜியாங்கு மன்னர்களுக்கு அமைக்கப்பட்ட கல்லறைகள் வினோதமானவை. தரைக்கு அடியில் 20 மீட்டர் ஆழத்தில் ஒரு குட்டி அரண்மனை போல இதை அமைப்பார்கள். நடுநாயகமா மன்னரின் உடல் வைக்கப்படும். அவர் அணிந்திருந்த நகைகள், பயன்படுத்திய பொருள்கள், பயணித்த தேர் என சகலமும் அந்த கல்லறையில் வைக்கப்படும். அதன் பிறகு அதை மூடிவிட்டு அந்த கல்லறை அமைந்த இடத்தில் தரைக்கு மேலே சதுர கற்களை வரிசையா நட்டு வைப்பார்கள். இது அடையாளத்துக்கா.
செங்கிஸ்கான் கல்லறையில இந்த நடைமுறைகளை எல்லாம் செய்து விட்டுட்டு தரைக்கு வெளியில சதுர கற்களை மட்டும் வைக்கவில்லை. அதனால்தான் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஜியாங்கு மன்னர்களின் கல்லறைகள் எல்லாம் கிடைத்துள்ளன. செங்கிஸ் கானின் கல்லறை கிடைக்கவில்லை. அமெரிக்க தங்க வியாபாரியான மும்ரி கிராவிட்ஸ் 40 ஆண்டுகளாக செங்கிஸ் கானின் கல்லறையை தேடும் முயற்சியில் இருந்தவர். ஒவ்வொரு நாட்டையும் வென்ற பிறகு அங்கிருந்து பெரிய மாட்டு வண்டிகளில் தங்கமும் விலையுயர்ந்த கல் நகைகளுமா சுரையை அறிவது செங்கிஸ் கானின் வழக்கம். அவர் வைச்சிருந்த உடைவாளின் கைப்பிடி சூட தங்கத்தால் ஆனது. இப்படி ஏராளமான ஆயுதங்கள் செங்கிஸ் கானின் அரண்மனையில இருந்த. பல நாடிலிருந்து வண்டி வண்டியா கொண்டு வந்த எந்த பொக்கிஷமும் இப்போது மங்கோலியாவில் இல்லை. இங்கிருந்து வெளியில போவும் இல்லை. அப்படியானா அவை எங்கே? அந்த கல்லறையில் தான் புதைக்கப்பட்டன என்கிறார் கிராவிட்ஸ். இந்த பொக்கிஷங்களுக்கா புதையல் வேட்டைக்காரர்கள் ஒரு புறம் தேட், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இன்னொரு புறம் தேடினர். நீண்ட மல பரப்புகளும் நிறைய மலைகளுமா இருக்கும் மங்கோலியாவில் இந்த கல்லறையை தேடுவது என்பது கிட்டத்தட்ட வைக்கோல் போரில் குன்சூசியத்தை தேடுவது போன்றது. செங்கிஸ் கானின் கல்லறை கெண்டி மலைப்பகுதியில் இருப்பதாக மங்கோலியாவில உலவும் செவிவழி செய்திகள் சொல்கின்றன. இளம் வயதில் போரில் தோற்று தலைமறைவாக இருந்தபோது செங்கிஸ்கான் இங்குதான் இருந்திருக்கிறார். ஏன் இறுதி காலத்தில் இங்கு தான் வருவேன் என்று சொல்லியிருந்தாராம். அதனா இங்கு ஒரு கும்பல் தேடி வருகிறது. செங்கிஸ்கான் பிறந்த இடம் புர்கா கால்டுன் மலைப்பகுதி. இங்கு ஓனோன் நதி ஓடுகிறது. இங்கு ஓரிடத்துக்கு இக்கோரிக் என்ன பெயர். மங்கோலிய மொழி வார்த்தையான் இதுக்கு பேசக்கூடாத பெரிய இடம் என அர்த்தம். இங்குதான் நதிக்கு அடியில கல்லறை உள்ளது. இத பற்றி யாரும் பேசக்கூடாது என்பதாதான் இந்த இடத்துக்கு இந்த பேர் வந்தது என்று சிலர் சொல்கிறாங்க. ஆனா ரகசியமான இடத்துக்கு யாராவது இப்படி பேர் வைப்பாங்களா என்ன கிட்ட செய்பவர்களும் உண்டு. ஜப்பானிய தொல்பொருள் நிபுணர்களும் மங்கோலிய தொல்பொருள் துறையும் இணைந்து இங்கு அகழ்வாராய்ச்சி நடத்தி கடந்த 2004 ஆண்டு செங்கிஸ் கானின் அரண்மனையை கண்டறிந்தார்கள். அரண்மனை இங்கே இருக்குது என்ன பக்கத்தில் தான் கல்லறை இருக்கும் என்று தேடினார்கள். ஆனா மங்கோலியாவில நிகழ்ந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இந்த முயற்சி நிறுத்தப்பட்டது. இங்கு ரகசிய தேடல ஒரு பெரிய கும்பலே இறங்கியுள்ளது.
அமெரிக்கரான மொம்ரி கிராவிட்ஸ் தேடியது ஓக்லோக்சின் கெரம் என்ற இடத்தில். ஆனால் அவருக்கு வினோதமான அனுபவங்கள் ஏற்பட்டன. தேடுதல் குழுவில் இருந்தவர்கள் சிலர் திடீரென பாம்பு கடிச்சு செத்து போனார்கள். மலைப்பாதைகளில் சில வாகனங்கள் தானாகவே கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகின. மங்கோலிய எதிர்க்கட்சிகள் இந்த குழுவின் தேடலுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததால் இவர்களை வெளியேற சொல்லிவிட்டது அரசு. செங்கிஸ் கானின் கல்லறை 2 மைல நீளமுள்ள ஒரு சுவர் பாதுகாக்குது. இந்த சுவர் கற்களா கட்டப்படவில்லை. முழுக்க முழுக்க பாம்புகள் பணிந்திருக்கும் சுவர் இது. நெருங்கும் யாரையும் இந்த பாம்புகள் உயிரோடு விட்டு வைக்காது என அப்போது ஒரு பயங்கர கதை பரவியது. இப்போது அமெரிக்காவின் கலிபோர்னியாவை சேர்ந்த ஆராய்ச்சியாளர் ஆல்பர்ட் லின் யுமின் என்பவர் செயற்கைக்கோள் படங்கள், தரையை துளைத்து பார்க்கும் ரேடார் பதிவுகள் ஆகியவற்றின் மூலம் இந்த கல்லறையை தேடும் முயற்சியில் இறங்கியுள்ளார். மங்கோலியர்கள் மரணம் குறித்து பேசுவதை பாவசெயலாவே கருதுகிறார்கள். இறந்தவர்களை புதைத்த இடத்தை தொந்தரவு செய்ய கூடாது என்பது அவர்களின் நம்பிக்கை. அதிலும் செங்கிஸ் கான் குறிச்சு அவர்களுக்கு பெருமிதம் உள்ளது. தங்கள் இனத்தின் வீரத்தை உலகத்துக்கு உணர்த்திய தலைவரா அவரை பார்க்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டிலும் செங்கிஸ் கானின் ஓவியத்தை வச்சு வழிபடுறார்கள். சாக்லேட் முதல் ரூபாய் நோட்டு வரை எல்லாவற்றிலும் செங்கிஸ் கானின் உருவம் இருக்கும். மங்கோலிய மக்கள் எல்லோருமே தங்களை செங்கிஸ் கானின் குழந்தைகளா நினைக்கிறார்கள். செங்கிஸ் கானின் கல்லறையை யாராவது கண்டுபிடிச்சு திறந்து விட்டா அதுவே இந்த உலகத்தின் கடைசி நாள் என நம்புகிறார்கள். கடந்த 1960 ஆண்டு மங்கோலிய அரசர் டாமர்லேன் என்பவரின் கல்லறையை சோவியத் ரஷ்யாவின் தொல்பொருள் ஆய்வாளர்கள் திறந்தபோது இரண்டாம் உலக போர் மூண்டது. நாஜி படைகளின் தாக்குதலா ரஷ்யா பெரும் சேதத்தை சந்திச்சது. அதைத்தான் முன்னுதாரணமா சொல்கிறார்கள். மிருகத்தனமான தாக்குதல்கள் நடத்தி பல்லாயிரம் பேரை கொன்னு குவிச்ச மன்னனாக வரலாறு அவரை அடையாளப்படுத்துகிறது. எனினும் இந்த வரலாற்றை வேறு விதமா சொல்பவர்களும் உண்டு. அலெக்சாண்டரையும் சீசரையும் நெப்போலியனையும் மாவீரர்களா மேற்கத்திய உலகம் சித்தரிக்குது. அவர்களும் போர்களில் கொல்லத்தான் செய்தார்கள். அவர்களை விட அதிக நிலப்பரப்பை ஆட்சி செய்தவர் செங்கிஸ்கான். ஆசியாவையும் ஐரோப்பாவையும் இணைச்சு முதன் முதலில் இந்த உலகை ஒருங்கிணைச்சவர் அவர். இரண்டு கண்டங்களுக்கும் வணிகமும் பண்பாட்டு பரிமாற்றமும் அதனாதான் நிகழ்ந்தது. மத சுதந்திரம் மக்களுக்கு கிடைச்சது. நிலப்பிரபுகளின் அதிகாரத்தை ஒழித்தார். சீனாவிலிருந்து காகிதம் ஐரோப்பாவுக்கு போவது அவராதான் சாத்தியமானது. காகி கரன்சி, தபால் முறையை எல்லாம் அறிமுகம் செய்தார்.
அவர் உலகை ஆக்கிரமிச்சவர் அல்ல, நாரிப்படுத்தியவர் என்கிறார்கள் மங்கோலியர்கள். அதனால்தான் உலகமே செங்கிஸ் கானின் கல்லறையை தேடினாலும் அதை தொந்தரவு செய்யாமல் பாதுகாக்க வேண்டும் என மங்கோலிய மக்கள் நினைக்கிறாங்க.